அன்பு நேயர்களே, இனிய வணக்கங்களை அனுப்புகிறேன். மீனம் ராசிக்கார அன்பான நேயர்களே, நம்ம இன்றைய இந்த அழகான வீடியோ பதிவை முழுமையா தொடங்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம முருகரை மனதார்ந்து வணங்கிக் கொள்வோம். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் அருளான முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும், இது நிச்சயம். அன்பு மீனம் ராசிக்கார நேயர்களே, நம்மளோட மீனம் ராசிக்கார அன்பர்கள் வாழ்க்கையில எந்த கஷ்டம் வந்தாலும் சரி, எத்தனை சோதனைகள் வந்தாலும் சரி, தன்னோட தன்மானத்தை ஒரு நாளும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. மனதார புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு நேரம் சரியில்லைன்னு தோணலாம், காலம் சரியில்லைன்னு தோணலாம், இவங்க காலில் போய் விழலாமான்னு பயமா இருக்கலாம், இவங்க கையில போய் விழலாமான்னு சந்தேகம் வரலாம். ஆனா இதெல்லாம் உங்களுக்கு துளி கூட இடமில்லை. மனதார புரிஞ்சுக்கோங்க அன்பர்களே. வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் போராடி முன்னேறி வருவாங்க. அப்படி திடமானவர்கள் நம்ம மீனம் ராசிக்காரங்கள். தன் கையே தனக்கு துணைன்னு இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. எதையும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு அதிக லெவலில் ஆற்றல் இவங்க கிட்ட இருக்கு. உரிவிலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. எல்லோருக்கும் வழிகாட்டியா இருப்பாங்க. கம்பீரமான அழகான தோற்றத்திற்கு சொந்தக்காரர்களா இருப்பாங்க. நட்புக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரையே கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. அப்படி ஒன்னதான நற்குணங்களை கொண்ட மீனம் ராசிக்கார அன்பு அன்பர்களே, எல்லாரும் நலமா ஆரோக்கியமா இருக்கீங்களா? ஏங்கம்மா, நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுதுங்க. நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்திட்டு இருக்கோம் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு முழுங்கா புரியுதுங்க. மீனம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்கள் எல்லாமே கரைஞ்சு போக போகுது. உங்களுடைய அழகான ஆசைகள், இனிமையான கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுது. உங்களுடைய உடல்நிலை மிகவும் ஆரோக்கியமா சிறப்பா இருக்க போகுது. திருமணமாகாதவர்களுக்கு அந்த திருமண தடைகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கேற்ற சரியான அன்பான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்கப் போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அந்த அருமையான குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியா இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் முழுமையான தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு வர வேண்டிய அந்த பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேர போகுதுங்க.
படிச்சு முடிச்சிட்டு வேலை தேடிட்டு இருக்கிற இளைஞர்களுக்கு உங்க படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்றவாறு அழகான வேலைகள் எல்லாம் கிடைக்க போகுதுங்க. நம்மளோட அன்பான மீனம் ராசிக்காரர்களுக்கு தை மாதத்துல புதிய அற்புதமான வழிகள் பறக்க போகுது. தை மாத அற்புத யோகங்கள் மீனம் ராசிக்காரர்களே, நீங்க கவலைப்பட தேவையில்லைங்க. மனதார புரிஞ்சுக்கோங்க. மகரத்துல 4 கிரகங்கள் சேர்றதுனால பல அற்புதமான யோகங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. செவ்வாய் உச்சம் பெறுவது சொத்து, பூமி, அரசு பதவிகள், கௌரவமான வேலைகளை உங்களுக்கு அள்ளித்தரும். புதன் மற்றும் சூரியன் மகரத்தில் சேர்வது பூதாதிய யோகம் அப்படின்னு சொல்லப்படுது. இது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை தரும். சுக்கிரனும் சேர்வதால ராசி ரீதியா பல நன்மைகள் உண்டாகும். செவ்வாய் உச்சம் பெறுவது பூமி லாபங்கள், வீடு கட்டும் யோகம் உண்டாகும். தனாதிபதி பாக்யாதிபதியான செவ்வாய் உச்சம் பெறுவதுடன் புதன் 11ஆம் இடத்தில் இருக்கிறதுனால உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதையெல்லாம் கிடைக்கும். சுக்கிரன் 11ஆம் இடத்துக்கு வர்த்துனால புகழ், செல்வம், ஆடம்பரம், கல்வி போன்ற அற்புத யோகங்கள் உண்டாகும். சூரியன் 11ஆம் இடத்தில் வருவதால் வியாதி, கடன், கஷ்டம் எல்லாம் தீரும். மீனம் ராசிக்காரர்களுக்கு இது அற்புதமான சிறப்பான நேரம் என்றாலும் தீய நண்பர்கள், தவறான ஆலோசனைகளை நீங்க தவிர்ப்பது நல்லது. பார்ட்டி, பப் போன்ற போகங்களில் செலவு செய்வதை விட உங்க உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லதுங்க. தவறான முதலீடுகளை தவிர்ப்பது சிறந்தது. சேமிப்புல கவனம் செலுத்தணும். மனதார புரிஞ்சுக்கோங்க. சட்ட வழக்குகள் மற்றும் பண நிர்வாகம். பழைய வழக்குகளை முடித்து வைக்கவும் அல்லது சமரசம் செய்யவும் உங்களுக்கு இந்த நேரம் சிறந்த சரியான நேரமாயிருக்கு. மீனம் ராசிக்காரர்கள் தங்கள் எண்ணங்களை சரியான நிகழில செலுத்தணும். பணம் வரப்போகுது என்பதுல சந்தேகம் இல்லை. ஆனா அத எப்படி பயன்படுத்த போறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சேமிப்புல கவனம் செலுத்துங்க, யோகத்துல அல்ல. 12ஆம் இடத்துல ராகு இருக்கிறதுனால பழைய விஷயங்களை தோண்டி எடுக்காதீங்க. போலீஸ் கேஸ், வம்பு வழக்கு போன்ற விஷயங்கள்ல இருந்து விலகிருங்க. பழைய வழக்குகளை முடித்து வைக்கவும் சமரசம் செய்யவும் இந்த நேரம் சரியான நேரமா இருக்கு. தை மாதத்துல செவ்வாய் உச்சம் பெறுவது, 4 கிரகங்களில் சேர்வது மீனம் ராசிக்காரர்களுக்கு பல நன்மைகளை அள்ளித் தருங்க.
போட்டித் தேர்வுகள்ல வெற்றி பெற வாய்ப்பு ரொம்ப அதிகம் இருக்கு. வேலை, தொழில் மற்றும் குடும்ப வாழ்க்கை. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாம் நிறைவேறப் போகுது. உங்களுடைய வாழ்க்கையை அருமையான சுகமான வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க. மீனம் ராசிக்காரர்களே, தை மாதத்துல வேலையிடத்துல நல்ல பேர், புகழ் உங்களுக்கு கிடைக்க போகுது. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. வேலை தேடுறவங்களுக்கு உங்களுக்கேற்ற சரியான அழகான வேலை கிடைக்க போகுது. தொழில்ல மெதுவான ஆனா நிலையான சிறப்பான முன்னேற்றம் ஏற்படுங்க. வருமானம் அதிகரிக்கும், சேமிப்பு அதிகரிக்கும். தேவையற்ற செலவுகளை குறைச்சிக்கிறது நல்லது. கடன் சுமை மெதுவா குறையுது. காதல்ல இனிமை, அன்பு அதிகரிக்கும். தவறான புரிதல்கள் சரியாகும். திருமண முயற்சிகள் வெற்றி வரும். உறவுகள்ல நம்பிக்கை அதிகரிக்கும். குடும்பத்துல அமைதி, நலன் உண்டாகும். பெற்றோர் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். வீட்டில சுப நிகழ்ச்சிகள், சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கும். ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். மனக்குழப்பம் குறையும். தன்னம்பிக்கை வளரும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தூக்கம், உணவு கட்டுப்பாடு உடல் நலத்துக்கு ரொம்பவும் நல்லது. கால்கள், கண்கள் சம்பந்தமான பிரச்சனைகள்ல நீங்க உடல் நலத்தை கொஞ்சம் ஜாக்கிரதையா கவனமா பார்த்துக்கோங்க. வியாழக்கிழமைகள்ல குரு பகவானை வழிபாடு செய்யுங்க. ஓம் குருவே நமக என்ற மந்திரத்தை தினமும் 108 முறை சொல்லிக்கிட்டு வாங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லதுதான் நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கள்ல துளி கூட இடம் கிடையாது. தை மாதம் மீனம் ராசிக்காரர்களுக்கு மன அமைதி, நல்ல வாய்ப்புகள், வாழ்க்கையில் முன்னேற்றம் தரும் மாதமாக அமையப் போகுது. மீண்டும் உறுதியான நற்பலன்கள், உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுது. திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்கப் போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது. பூர்வீக சொத்து ரீதியா இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது. நீங்க இது நாள் வரைக்கும் பணங்காசு 4-5 பேர்கிட்ட கடன் வாங்கி வாழ்ந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க 4-5 பேருக்கு பணங்காசு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்குல உயர்ந்த சொர்க்கமான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்களுடைய மனக்கவலை மறைய போகுது. உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது.
உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க. இந்த தை மாதத்துல நீண்ட நாட்களாக உங்க மனசுல இருந்த மனக்கவலைகள் குறைய போகுது. வாழ்க்கையில புதிய நம்பிக்கை பறக்க போகுதுங்க. குடும்பத்துல சந்தோஷமான செய்திகள் வரப்போகுது. தடைப்பட்ட வேலைகள் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கத் தொடங்கப் போகுதுங்க. பண வரவு மேம்பட போகுது. கடன் பிரச்சனை குறைய ஆரம்பிக்க போகுதுங்க. நல்ல மனுஷனோட நட்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களின் மதிப்பு பிறரிடம் உயரப் போகுது. மறைந்திருந்த திறமைகள் வெளிப்பட போகுது. வேலை, வியாபாரத்துல நல்ல வாய்ப்புகள் வரப்போகுது. தேவையில்லாத உறவுகள் தானாக விலகப் போகுது. மன உறுதி அதிகரிக்கப் போகுது. உடல் நலத்தில நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது. பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கப் போகுது. ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கப் போகுது. உங்களுக்கான சரியான முடிவுகளை எடுக்கத் தொடங்க போறீங்க. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற வாய்ப்புகள் வரப்போகுது. வாழ்க்கையில தெளிவு ஏற்பட போகுது. அதிர்ஷ்டம் சிறு சிறு வழிகள்ல உங்களுக்கு உதவ போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான அற்புதமான மாற்றங்கள் வரப்போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. உங்களை வேண்டாம் என்று உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போகிறார்கள். உங்க வாழ்க்கை அருமையான சந்தோஷமான வாழ்க்கையாக இருக்க போகுதுங்க. கவனிக்க வேண்டிய முக்கிய விஷயங்கள், நீங்க இந்த தை மாதத்துல கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு பார்க்கலாங்க. அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லதுங்க. கோபமா பேசாம சொற்களை கட்டுப்பாடோட பேசி பழகிக்கோங்க. பண விஷயங்கள்ல திடீர் செலவுகளை குறைக்கிறது நல்லதுங்க. கடன் கொடுத்தல் வாங்கல்ல கவனத்தோட இருந்துக்கோங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. உறவுகள்ல தவறான புரிதல் வராம தெளிவா அன்போட பேசுங்க. உடல் நலத்தை அலட்சியம் செய்ய வேண்டாங்க. தூக்கம் குறைவாக விடாதீங்க. பழைய பிரச்சனைகளை மீண்டும் கலர வேண்டாம். ரகசிய விஷயங்களை யார்கிட்டயும் பகிர வேண்டாம். சமூக ஊடகங்கள்ல தேவையில்லாத பதிவுகளை தவிர்ப்பது நல்லது. உணவு பழக்கத்தில கட்டுப்பாடு அவசியம். நம்பிக்கை இல்லாதவரிடம் அதிகம் பழக வேண்டாம். கையெழுத்து ஒப்பந்தங்கள்ல கவனமா இருந்துக்கோங்க. வாக்குறுதிகளை எளிதா கொடுக்காதீங்க. மனதை காயப்படுத்தும் நினைவுகள்ல சிக்கிக் கொள்ளாதீங்க. பொறாமை, ஒப்பீடுகளை தவிர்த்துருங்க. பயணம் செய்யும்பொழுது கூடுதல் கவனமா இருந்துக்கோங்க. பெற்றோர், மூத்தவர்களின் அறிவுரையை மதிச்சுக்கோங்க. தேவையான இடங்கள்ல இல்ல என்று சொல்லி கற்றுக்கொள்ளுங்க.
அப்பத்தாங்க நீங்க வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையிலையும் சிக்கிக் கொள்ளாமல் இருக்க முடியும். நம்மளோட ராசி மண்டலத்துல 12வது ராசியா இருக்கக்கூடியவங்க நம்மளோட மீனம் ராசிங்க. மீனம் ராசிக்கு அதிபதி குரு பகவானுங்க. பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி ஆகிய நட்சத்திரத்துல பிறந்தவங்க மீனம் ராசியை சேர்ந்தவங்களா இருக்கிறாங்க. நட்பு ராசிகள் மற்றும் இயல்புகள். நம்மளோட மீனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்களா? கடகம், விருச்சிகம், மீனம், ரிஷபம், மகரம். இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்கிறாங்க. மீனம் ராசியில பிறந்தவங்க இயல்பிலேயே இரக்க குணம் கொண்ட அன்பர்களா இருக்கிறாங்க. இவங்களுக்கு கற்பனை பலம் அதிகமா இருக்கு. திரைமசாலியா இருக்கிறாங்க. சிறந்த பேச்சாற்றல் கொண்டவர்களா இவங்க இருக்கிறாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி இவங்களுடைய முயற்சியாலையும் தன்னம்பிக்கையாலையும் அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவர்களா இவங்க இருக்காங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம, மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். அன்பு நேயர்களே, நன்றி. இனிய வணக்கம்.